வணக்கம். இந்தியா இண்டஸ் ரிவர் வாட்டர் ட்ரீட்டியை நிறுத்திவிடுவதாக அறிவித்தாலும் உலகத்தில் எந்த சலனமும் ஏற்படவில்லை. உலகம் முழுவதும் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை பார்த்துதான் பாகிஸ்தான் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளது. இந்தியா என்ற நாட்டை பற்றி உலக நாடுகளின் மனநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம்தான் பாகிஸ்தானை பயமுறுத்துகிறது. இப்போது சாதாரணமாக இதுபோன்ற ஒரு ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம் அல்லது தற்காலிகமாக நிறுத்துகிறோம் என்று எந்த நாடும் சொன்னால் உலக வங்கியிடமிருந்து கடுமையான விமர்சனங்கள் வெளிப்படும். ஐரோப்பிய யூனியன் மிக வலுவாக அதில் தலையிடும். பொதுவாக மனித உரிமைகளுக்காக என்று சொல்லி தலையிடும் ஐரோப்பிய யூனியன் பலமுறை இந்தியா பாகிஸ்தான் விஷயத்திலேயே மறைமுகமாக பாகிஸ்தானுடன் நின்றுள்ளது. ஆனால் இப்போது இந்தியா எப்போதும் எடுக்காத ஒரு முடிவை எடுத்துள்ளது. பல போர்கள் நடந்த போதும் இந்தியா தொடாத ஒப்பந்தத்தை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளோம் என்று சொன்னாலும் உலகில் எந்த அசைவும் இல்லை. இஸ்லாமிய நாடுகள் கூட பாகிஸ்தானுக்கு எந்த ஆதரவும் தரவில்லை. இது உலகில் இந்தியாவின் செல்வாக்கு எவ்வளவு அதிகமாக உள்ளது என்பதை பாகிஸ்தானுக்கு புரிய வைத்திருக்கிறது. இதில் பாகிஸ்தான் மிகவும் கவலைப்படும் ஒரு விஷயம் என்னவென்றால், பாகிஸ்தானில் தொடர்ச்சியாக பயங்கரவாத தாக்குதல்கள் நடப்பதுண்டு. எல்லோருக்குமே தெரியும், தஹ்ரீக் தாலிபான் போன்றவர்கள் பெரிய வெடிகுண்டு தாக்குதல்களை நடத்துகிறார்கள். பள்ளிவாசல்களில் கூட நுழைந்து வெடிகுண்டு வைக்கிறார்கள். அங்கு சாதாரண மக்களும் கொல்லப்படுகிறார்கள். அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். தொடர்ச்சியாக பெரிய பெரிய தாக்குதல்கள் பாகிஸ்தானில் நடக்கின்றன. சமீபத்தில் பலூச்சிஸ்தானில் ஒரு ரயிலையே கடத்திய நிகழ்வும் நடந்தது. அவை அனைத்தும் நடந்தும் உலக நாடுகள் பாகிஸ்தானை கண்டுகொள்ளவே இல்லை. அதாவது பாகிஸ்தானில் அப்படி எதுவும் நடந்ததாக கூட யாரும் கவலைப்படவில்லை. ஆனால் இப்போது இந்தியாவில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்த உடனேயே இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை நேரடியாக போனில் அழைத்து ஆதரவு தெரிவித்த நாடுகளின் பட்டியல் பாகிஸ்தானை பயமுறுத்துகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, ஜோர்டன் ராஜா அப்துல்லா இரண்டாம் அவர், எகிப்து ஜனாதிபதி அப்துல் ஃபத்தா எல்சிசி, ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா, அமெரிக்காவின் துணை அதிபர் ஜேடி வான்ஸ், இவர்கள் அனைவரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் நேரடியாக பேசி இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். இன்னும் எத்தனை தலைவர்கள் பிரதமரிடம் நேரடியாக பேசினார்கள் என்பது தெரியவில்லை. இதற்கு கூடுதலாக அர்ஜென்டினா, உக்ரைன், பிரிட்டன் போன்ற நாடுகளின் பிரதமர்களோ ஜனாதிபதிகளோ அல்லது முக்கியமான பதவிகளில் இருப்பவர்களோ தூதர்களோ இந்தியாவுக்கு ஆதரவாக முன்வந்துள்ளார்கள். அதாவது உலகின் பெரும்பாலான நாடுகள் இந்தியாவை ஆதரிக்கின்றன.
அதிலும் உலகின் மிக சக்தி வாய்ந்த அனைத்து நாடுகளும் இந்திய பிரதமரை நேரடியாக அழைத்து ஆதரவு தெரிவித்துள்ளன. இப்போது சீன அதிபர் ஷி ஜின்பிங் மோடியை அழைத்தாரா இல்லையா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிரான சீனாவின் இந்த கண்டனத்தை நாம் எவ்வளவு நம்ப முடியும் என்பது வேறொரு விஷயமாகும். ஆனால் சீனா வெளிப்படையாக உலக அரங்கில் அவ்வாறு ஒரு அறிக்கை வெளியிட்டிருப்பதே மிக பெரும் விஷயமாகும். உலகில் இந்தியா என்ற நாட்டின் செல்வாக்கு எந்த அளவு உள்ளது அல்லது நமக்கு எவ்வளவு முக்கியத்துவம் உள்ளதென்பதை இது காட்டுகிறது. அதனால்தான் நாம் பாகிஸ்தானை உதாரணமாக எடுத்துள்ளோம். பாகிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல்களோ அல்லது ஆயுத குழுக்களின் தாக்குதல்களோ நடக்கின்றன. சாதாரண மக்கள் உட்பட அங்கும் கொல்லப்படுகிறார்கள். அது சமீப காலத்தில் ஒரு தொடர்ச்சியான செய்தியாகிவிட்டது. ஆனால் பாகிஸ்தானை யாருமே கவனிக்கவில்லை. அதிகபட்சமாக வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் ஒரு அறிக்கை அல்லது தூதர்களின் ஒரு ஆதரவு ட்வீட் மட்டும்தான் வெளிப்படும். அதற்கு மேல் எந்த பெரிய ஆதரவும் பாகிஸ்தானுக்கு எங்கிருந்தும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்தியாவின் விஷயம் வரும்போது உலகின் முக்கிய சக்திகள் அனைத்தும் இந்தியாவுடன் நிற்கும் காட்சியை காண்கிறோம். அதனால் தான் நாம் எப்போதும் சொல்கிறோம், நமது நாடு பாகிஸ்தானை போல் அல்ல என்று. நமது நாடு ஒரு பொறுப்புள்ள நாடாகும். உலக அளவில் மரியாதைக்குரிய ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நாடாக இந்தியா திகழ்கிறது. ஆனால் பாகிஸ்தான் முற்றிலும் ஒரு தோல்வியுற்ற நாடாகும். எனவே இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவானாலும் இந்தியாவுக்கு உலக அளவில் கிடைக்கும் இந்த வரவேற்பு இதுவரை பாகிஸ்தான் பார்த்திராத ஒன்றாகும். 2019இல் இந்தியாவில் இதுபோன்ற ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்த போதும் உலக நாடுகள் இந்திய பிரதமரை அழைத்து பேசின. அப்போது அழைக்காத பல தலைவர்கள் கூட இப்போது மோடியை அழைத்துள்ளார்கள். மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒரு மௌனம் உள்ளதே இப்போது, அது பாகிஸ்தானை மிகவும் அசௌகரியப்படுத்துகிறது. வளைகுடா நாடுகளும் மௌனம் காக்கின்றன. மொத்தத்தில் பாகிஸ்தானுடன் யாரும் இல்லை. குறிப்பாக இந்தியா சிந்து நதிநீர் பகிர்மான ஒப்பந்தத்தை நிறுத்தி விடுவதாக சொல்லியும் யாரும் பாகிஸ்தானை ஆதரிக்கவில்லை என்பதால் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளது அந்த நாடு. மோடியை விமர்சிப்பவர்கள் எல்லாம் இதுபோன்ற விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். ஜெய்ஹிந்த்.